வெற்றி வந்து என்னை அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை.
மணியண்ணே மணியண்ணே சவுண்டு கொஞ்சம் பிரேக் பண்ணி போங்க. என்னண்ணே புது வண்டி தள்ளிட்டு போறீங்க?
இந்தாப்பா, இது ஏன் வண்டி, நான் கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன். நான் தள்ளிட்டு போ, தலையில தூக்கிட்டு போ, அதெல்லாம் ஒரு தேவையில்லாத போய் வேலை பாரு போ.
இல்லண்ணே புது வண்டியா இருக்கு, தள்ளிட்டு போறியேன்னு கேட்டேன்.
திரும்ப திரும்ப சொல்றேன், எனக்கு டென்ஷன் பண்ணாத. புதுசா இருந்தானே பழசா இருந்தானே தள்ளிட்டு தான் போயா. மூஞ்சிய பாரு, ஆளே ஊருக்குள்ள முட்டாள் நினைச்சிட்டாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கின வண்டி நான் ஏன் வண்டி தள்ளிட்டு போனா எல்லாரும் லூசு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நான் முட்டாளா?
மணியண்ணா இல்ல
என்ன எனக்கு தெரியும், நீ என்ன கேட்க போறேன் எனக்கு தெரியும். காசை கொடுத்து வண்டியை வாங்கி ஏன் தள்ளிட்டு போறீங்கன்னு கேட்க போறேன், அதானே?
அண்ணா, இது உங்க வண்டி, தள்ளிட்டு போலாம் இல்ல தலையில தூக்கிட்டு போலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
கடைசியா சொன்னேன், இதான் சரியாதான்.
எப்ப நீ ஓட்டி நான் பாக்குறது?
நான் வண்டி ஓட்டுறது நீ பார்க்கலாம் அதானே?
ஆமா.
சாவு வரைக்கும் வண்டி ஓட்ட மாட்டியா? தள்ளிட்டு தான் போ, வேலை பாரு போயா.
ஏன்
நான் தள்ளிட்டு போற இவனுக்கே கஷ்டமா இருக்கு, உயிரை வாங்குறானே.
மணியண்ணா வண்டி பத்திரம், திருட்டு போயில ஜாஸ்தியா இருக்கானுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும், வேலை பார்த்து போறா. ஏய் இந்த பாடுறா, நான் வண்டியை தள்ளிட்டு போவேன், ஓட்டிட்டு போவேன், அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. போய் வேலை பாரு போறா. ஒரு வண்டியை வாங்கி கோயில்ல போய் பூஜை போட்டு ஓட்டலான்னா விட மாட்டேங்கிறாங்க. அவன் ஏண்டா தள்ளிட்டு போறேன் ஏண்டா தள்ளிட்டு போறேன் உயிரே வாங்குறானு. கடவுளே, உனக்கு பூஜை போடாம நான் வண்டியை ஓட்ட மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி. என்ன நினைச்சிட்டு கடவுளே, யார் எங்க சொன்னாலும் இருக்கட்டும், உன்னை கும்பிட்டு தான் ஓட்டுவேன் கடவுளே. முருகா பகவானே பிள்ளையாரப்பா, நான் உன்னை கேட்ட மாதிரி எனக்கு வண்டி வாங்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வண்டியை வாங்கி உங்ககிட்ட சொல்லாம வண்டியை ஓட்ட போறான்னு தெரு தெருவா தள்ளிக்கிட்டே வர எத்தனை பேர் இந்த கிண்டலு கேலி பண்ணாங்க தெரியுமா? அதை பற்றிலாம் எனக்கு பரவாயில்ல, உன்னிட்ட சொல்ல மாதிரி உங்ககிட்ட சொல்லித்தான் வண்டி ஓட்ட போறேன். அதே மாதிரி நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி காப்பாத்திட்டேன். நீ என்ன பண்ற, நான் இந்த வண்டிக்கு மேல படிப்படியா வளர்ந்து ஒரு கார் வாங்கி அதுல உங்ககிட்ட வரணும், அதே தள்ளிட்டு தான் வரணும் தெரு தெருவா. உங்ககிட்ட சொல்லித்தான் காரை கூட நான் ஸ்டார்ட் பண்ணுவேன், சரியா? விநாயகா, இதாப்பா கண்ணு காட்டணும். என்ன தம்பி ஊருக்கு புதுசா
ஆ, வண்டி புதுசு போல.
அதே பாணி கேக்குற? சரி சரி வாணி.
இப்பதான் வாங்கிட்டு வரீங்க போல இருக்கு.
ஆமாப்பா தம்பி, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வண்டி வாங்கினேன். விளையாட்டு சொல்லாம வண்டியை ஓட்டக்கூடாது, நான் தெரு தெருவா தள்ளிட்டு வரேன்.
சரி சரி சரி, அப்படின்னு கேட்பாங்க.
அவன் என்ன தள்ளி வர்றான்?
வண்டி என்ன ரேட்டு?
நாற்பத்தி ஏழு.
அது புதுசுக்கு. வண்டியை என்னைக்கு ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணி ரோட்டுக்கு இறக்கி கொண்டு வந்தோமோ அப்பவே அது பழசு.
இந்த பாரு, திரும்ப திரும்ப எனக்கு டென்ஷன் பண்ணாத.
ஆ ஆ
அது புது வண்டி புது வண்டி புது வண்டி தான்.
என்னத்த புது வண்டி? சரி சரி, எவ்வளவு தான் கொடுப்பீங்க?
நான் தான் கொடுக்க மாட்டேன் சொல்றேன்ல.
கொடுக்க மாட்டேன்.
ஆஹா,
சரி சரி, நாளைக்கே உனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அப்ப கையில பணமே இல்லை, அப்ப விற்பல்ல.
இந்த பாரு, நான் வண்டியை விற்க மாட்டேன்.
ஆ
எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் வண்டியை விற்க மாட்டேன், விற்க மாட்டேன், விற்க மாட்டேன்.
ஆ சரிண்ணே, இப்படி வச்சுக்குவோம்.
எப்படி?
நாளைக்கே வந்து உங்க குடும்பம் ஒரு டூருக்கு போகுது, மொத்தம் பேரும் ஆக்சிடென்ட் ஆகி போயிட்டாங்க, அடக்கம் பண்றது கூட காசு இல்லை. அப்ப இந்த வண்டி எவ்வளவு விற்பீங்க?
என் குடும்பமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் இந்த வண்டியை விற்க மாட்டேன்.
வண்டி வேணும் வண்டி வேணும் ஒரேடியா அடம் பிடிக்கல. சரி, இப்படி வச்சுக்கோமே, நாளைக்கே நீங்க ஃபுல்லா தண்ணியை போட்டு ஸ்பீடா வண்டி ஓட்டுறீங்க.
எப்படி?
பைபாஸ்ல போயிட்டு இருக்கும்போது ஏத்தாப்புல நேரம் ஒரு ஆள் வந்து அடிக்குது, வண்டி டயருக்கு அடியில மாட்டி சுக்குநூறா போயிடுது, நீங்க மட்டும் எஸ்கேப். அப்ப அந்த வண்டி எவ்வளவு விற்பீங்க?
ஏய், ஏன் தேவையில்லாத கேள்வி கேட்டுருக்க? நான் வண்டியை விற்க மாட்டேன். ஐயோ என் வண்டி வண்டி, ஐயோ வண்டி போச்சு. ஐயோ
என்ன வண்டி நம்ம ஆசையை போடலாம்னு பார்த்தா வேற ஒருத்தர் போட்டா போல இருக்கே. ஐயோ,
ஐயோ, முதல்ல வண்டி வாங்கினா அவன் கேள்வி கேட்டானே, வண்டி காணாம போச்சு போச்சு.
என்ன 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 நான் தான் அப்பவே ஒரு நல்ல ரேட்டு போட்டு கொடு வாங்கிட்டு போறேன்னு சொன்னேன். அப்ப கொடுத்துருந்தா இப்ப காசாவது மிச்சிருக்கும்ல.
என்ன டேய், வந்தாலும் விப்பியா, வந்தாலும் விப்பியா, வந்தாலும் விப்பியான்னு கேட்டியே, அப்போ நீ தான் வண்டி விட மாட்டேன். என் வண்டி இல்லாட்டி விட மாட்டேன். ஏய், என் வண்டி எங்க போனா ஐயோ என் வண்டி.
இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணோம், எங்க போயிருப்பாங்க? இங்கதான் இருப்பாங்க.
ஹலோ, உங்க பேர் தானே சுப்பு?
ஆமா, என் பேர் தான் சுக்கு.
உங்ககிட்ட தான் பேசணும், கொஞ்சம் வாங்க. ஆமா வாங்க.
பேசணுமா? வாங்க பேசலாம். என்ன யாரும் இவ்வளவு மரியாதை பேசுறதே கிடையாது.
உட்கார்றா உட்கார்றா.
என்ன மரியாதை குறையுது?
உனக்கென்றா மாதிரி.
யாரு இவன்? மரியாதை கொடுத்து பேசுறேன்னு சொன்னா இந்த படம் பொழந்துட்டு போறானே.
ஏய், என்னாச்சு ராஜா?
அண்ணா நீங்க
சொல்றேன் சொல்றேன்.
சார் ஒருத்தர் வந்தா சார், என்ன ஏதுன்னு கேட்கல சார், நிமிந்து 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 போயிட்டா சார்.
ஆ அப்படியா? அப்படியா? உட்காரு உட்காரு உட்காரு.
ஆமா சார், உங்களுக்கு தான் எவ்வளவு நல்ல எண்ணம். ஆ
ஏ, என்ன சொல்ற? என்ன ஆச்சுப்பா?
ஐயோ, அது என்ன கேட்கிற?
ஏய், என்ன ஏன் இப்படி இருக்க?
காலையில யாரு முடிச்சு முடிச்சதோ தெரியலையே, ரெண்டு பேரும் வந்தானுங்கண்ணே, என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லைண்ணே.
ஆ ஆ ஆ ஆ
உட்கார வச்சு அடி அடின்னு அடிச்சு போயிட்டே இருக்கானுங்க.
அப்படியா? அட இரு இரு, கீழே குறைச்சிக்கிறோம்ப்பா. ஆ, இப்போ உட்காரு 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 உட்காரு.
அப்பாடா, நிம்மதியா இருக்குன்னு.
ஆ, அப்படியே அப்படியே இரு.
ஆ,
சுகு, எப்பவுமே நல்ல பையன், உனக்கு எதுவுமே கிடையாது.
என்ன நிறைய கிரிவலம் வருது.
ஏன் இப்படி நடக்குது?
ஆ
ஹலோ அண்ணே, நானே கவனிக்க நானே கவனிக்கிறேன்.
ஆ
இனிமே கூறு பக்கம் வரக்கூடாது. ஒன்று ஒன்று ஒன்று.
கேப் கேப்பே இல்லாம அடிக்கிறானுங்க. ஏண்டா டேய், ஒரு இடத்துல வச்சு அடிச்சா பரவாயில்ல, ஷிஃப்ட் போட்டு ஷிஃப்ட் போட்டு ஏன்டா அடிக்கிறீங்க? என்னால முடியலடா.
ஆ வணக்கம்ப்பா.
டேய் என்ன வேணும்? அடிக்க வந்திருக்க?
ஆமாங்க, நல்லா தான் கம்பெனி கொடுக்குறேன்.
இப்ப எனக்கு வலிக்கவே இல்லையே, மரத்து போச்சா? இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. அப்படியே போய் வீட்டுல படுத்துட வேண்டியதான், ஒன்றும் பிரச்சனை.
தம்பி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு, என்ன தெரியுது.
அதாவது ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்களே, அடிச்சிருப்பாங்களே உன்ன?
அந்த நாலு பேர். ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னப்பா அப்படி கேக்குற? இந்த பாரு, என்ன மாதிரியே உன்னால பாதிக்கப்பட்டவங்களை ஊருக்குள்ள தேடி கண்டுபிடிச்சு வட்டிக்கு, அதுவும் ஸ்பீடு வட்டிக்கு வாங்கி கொடுத்து உன்னை அடிக்க சொன்னேன். அதான் நல்லா அடிச்சாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கத்தான் நான் வந்தேன்.
அடிச்சாங்க அடிச்சாங்க.
அடிச்சாங்களா? எப்படி அடிச்சா விடுறாங்க? அதான் காசு வாங்கி கொடுத்து எல்லாம் விவரமா சொல்லியிருக்கேனே, எப்படி அடிச்சா விடுறாங்க? அது உன்னால பாதிக்கப்பட்டவங்க நல்லாவே அடிச்சிருப்பாங்க. வரட்டுமா தம்பி?
ஆமா.
மறந்தே போச்சு.
என்ன என்ன?
இவ்வளவு நேரம் அவங்க அடிச்சாங்க, இருந்தாலும் ஏன் திருப்திக்கு நான் ஆளு போட்டா நல்லா இருக்கும். ஏண்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு வண்டியை வாங்கினா ஏன் வண்டியை வச்சுதான் பார்த்தேன், வண்டி எவ்வளவு திரும்பி போயிட்டான்.
ஐயோ,
அப்பா இப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கு.
என்ன டேய், திருடாத பைக்குக்கு இவ்வளவு அடியாடா? அதெல்லாம் ஆட்டியே போட நினைச்சதுக்கே ஆளுக்கு அடிக்கிறீங்க. எதுக்கே இவ்வளவு அடிக்கிறாங்கன்னா, ஒருவேளை எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஊர்ல இருக்கவே கூடாது.